ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்ம போதம் ஸ்ரீ ஆதிசங்கரர் சுலோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். பஞ்ச பிராண மனோபுத்தி தசேந்திரிய சமன்விதம் அபஞ்சீகிருத பூத்தோத்தம் சூக்ஷ்மாங்கம் போக சாதனம். வாயுக்கள் ஐந்து, மனம் புத்தி ஈரைந்தாய் ஏயுங் கருவிகளே ஏய்ந்து உண காயங்களவாத நுண் பூத்த காயமாம் போகத் துளவாத சாதனமாமோர் ஸ்ரீ ரமணர். ஐந்து பிராணன்கள், மனம் புத்தி பத்து புலன்கள் ஆகியவை பஞ்சீகரண முறைக்கு முன்பு தோன்றியவைகளாக அமைந்து உண்டாக்கும் சூட்சும சரீரம் போகத்தை அனுபவிக்கும் கருவி என்று சொல்லப்படுகிறது. முதலில் சொல்லப்பட்ட போகாயதனம் ஸ்தூல சரீரம். இந்த சுலோகத்தில் சொல்லப்படும் போக சாதனம் என்பது ஐந்து பிராணன்கள், மனம், புத்தி, பத்து இந்திரியங்கள் இவற்றால் ஆனது சூட்சும சரீரம் ஆகும். இது பஞ்சீகரணமாகாத பூதங்களினால் ஆனது. அதுவே இன்பம் துய்ப்பதற்கு உள்ள கருவியாம். ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஆகிய பஞ்ச பூதங்களால் ஸ்தூல சரீரம் எவ்வாறு ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை சென்ற ஸ்லோகத்தில் ஆராய்ந்தோம். இந்த ஐம்பூதங்களை சமஸ்கிருதத்தில் பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் என்பர். இவ்வைந்தும் ஐந்து தன்மாத்திரைகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஐந்து பூத்தங்களும் பிரிந்து பின்பு ஒன்று சேர்வதை பஞ்சீகரணம் என்று அழைப்பர். இதை பற்றிய விளக்கமான விவரம் ஏற்கனவே கடந்த ஸ்லோகத்தில் தரப்பட்டிருக்கிறது. பஞ்சீகரணத்தின் விளைவாக சுகம், துக்கம் ஆகியவற்றை அனுபவிக்கும் போக நிலையாக விளங்கும் ஸ்தூல சரீரம் தோற்றத்திற்கு வருகிறது. ஒவ்வொரு ஜீவனிடத்தும் மூன்று சரீரங்கள் இருக்கின்றன. அவை முறையே ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம் என்பனவாகும். இதை விளக்குவதற்கு புளியம்பழம் ஒன்றை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். புளியம்பழத்தில் மூன்று முக்கிய பாகங்கள் உள்ளன. மேல்தோடு, சத்துள்ள பாகம், உள்ளே உள்ள கொட்டை என்பவையே அந்த மூன்று பாகங்களாகும். ஜீவனிடத்து காணப்படும் மூன்று சரீரங்களுடன் இவற்றை ஒப்பிட்டால் புளியம்பழத்தின் மேல் ஓட்டை ஸ்தூல சரீரத்துடனும், சத்து பாகத்தை சூட்சும சரீரத்துடனும், கொட்டையை காரண சரீரத்துடனும் ஒப்பிடலாம். இந்த ஸ்லோகத்தில் சூட்சும சரீரம் பற்றிய விளக்கம் தரப்படுகின்றது. சூட்சும சரீரம் லிங்க சரீரம் எனவும் அழைக்கப்படுகின்றது. இது பதினேழு தத்துவங்களால் ஆனது. ஐந்து பிராணன்கள், பத்து இந்திரியங்கள், மனம், புத்தி ஆகியவை அந்த பதினேழு ஆகும். இந்திரியங்கள் மொத்தம் பத்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து. ஸ்ரோத்ரம் காது, துவக் தோல், சக்ஷு கண், ஜிஹ்வா நாக்கு, கிராணம் மூக்கு, ஆகியவை ஐந்து ஞானேந்திரியங்களாகும். வாக்கு, பாணி, கை, பாதம், உபஸ்தம், வாயு ஆகியவை ஐந்து கர்மேந்திரியங்களாகும். இந்த ஸ்லோகத்தில் பஞ்ச பிராணன் என்ற வார்த்தை வருகிறது. பஞ்ச பிராணன் என்றால் ஐந்து பிராணன்கள் என்று பொருள். பொதுவாக பிராணன் என்றால் நாம் உள்ளே இழுத்து வெளிவிடும் மூச்சு என்று அர்த்தம் செய்கிறோம். உண்மையில் பிராணன் என்ற வார்த்தை இதைவிட இன்னும் அதிக அர்த்தத்தை கொண்டு விளங்குகின்றது. நமது சரீரத்தின் மூலம் எந்த ஒரு உயிர்ப்பு தன்மையானது வெளிப்படுகின்றதோ அதை பிராணன் எனலாம். அந்த பிராணன் ஐந்து விதமாக தொழில் புரிகிறது. வாழ்க்கையாகிய நிகழ்ச்சியின் ஐவகை கிரியைகள் பஞ்ச பிராணன்களாகின்றன. பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் ஆகியவையே பஞ்ச பிராணன்களாகும். பிராணன் ஐந்து வகையாக செயல்படும் விதத்தை கீழே விரிவாக காண்போம். உச்சுவாச நிஸ்வாசம் பிராணனுடைய வேலை. நமது புலன்களின் பல்வேறு செயல்களை ஒழுங்குபடுத்தி இயக்கும் தொழில் பிராணனுடையதாகும். பிராணன் இருக்கும் வரைதான் உடலில் உயிர் இருக்கிறது என்பது புலனாகும். பிராணன் உடலை விட்டு பிரிந்து விடுமேயாகில் உடல் உபயோகமற்றதாகி விடுகின்றது. நமது உடலில் கழிவு பொருள்களை நீக்கும் தொழில் அபானனுடையதாகும். உணவிலுள்ள சத்து பொருள் நீங்கலாக ஏனைய தேவையற்ற பாகத்தை அபானன் வெளியேற்றுகின்றது. மலஜல விசர்ஜனம் செய்விப்பது அபானனது வேலை. வியானன் ஜீரண மண்டலத்தோடு இணைந்ததாகும். உட்கொண்ட உணவை உடலினுள் உட்கிரகிக்க அது உதவுகிறது. இரத்த ஓட்டத்தை கவனித்துக் கொள்வது வியானனது வேலை. சமானன் ஜீரணிக்கப்பட்ட உணவை உடலின் பல்வேறு பாகங்களுக்கும் சமமாக பங்கிட்டு வழங்கும் வேலையை செய்கின்றது. உடலின் பல்வேறு பகுதிகளுக்கு எவ்வளவு உணவு தேவை என்பதை அது நிர்ணயிக்கிறது. உதாரணமாக கைகள் அதிகமாக வேலை செய்கையில் அவற்றிற்கு அதிக சக்தி தேவைப்படுகிறது. மூளை உழைப்பின் பொழுது மூளைக்கு அதிக சக்தி அளிக்கப்படல் வேண்டும். இந்த விதமாக பங்கிட்டு கொடுப்பதுதான் சமானனது வேலை. உதானன் ஆகாரத்தை விழுங்குவதற்கு உதவி புரிகின்றது. மற்றும் சுஷுப்தி நிலையில் உதானன் ஜீவனை பிரம்மத்தில் நிலைத்திருக்கும்படி செய்கிறது. மரண தருவாயில் அது சூக்ஷ்ம சரீரத்தை ஸ்தூல சரீரத்திலிருந்து பிரிக்கிறது. மனித உடலில் மிகவும் இன்றியமையாத முக்கியமான பகுதி இதயமாகும். உடலின் கேந்திரஸ்தானமாக அது விளங்குகின்றது. ஒரு அரசாங்கத்தின் தலைநகருடன் இதயத்தை ஒப்பிடலாம். பாரத அரசாங்கத்தின் தலைநகரம் புதுடில்லி. மத்திய அரசு புதுடில்லியை தலைநகராக கொண்டு நாடு முழுவதையும் ஆட்சி செய்கிறது அல்லவா? அதுபோல் இதயத்தை மையமாக கொண்டு மேலே குறிப்பிட்ட பிராணன்கள் இந்த உடலாகிய அமைப்பை இயக்குகின்றன.
ஒரே உயிர்ப்பு சக்தியானது ஐந்து விதங்களாக தொழிலாற்றுகின்றது. ஒரு அரசாங்கத்தில் பல்வேறு மந்திரிகள் அலுவல்களை கவனிப்பது போல பல்வேறு பிராணன்கள் உடலில் பல்வேறு அலுவல்களை செய்கின்றன. மேற்சொன்ன பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன் ஆகிய ஐந்தும் முக்கிய பிராணன்கள் என்ற பகுதியில் அடங்குகின்றன. இவற்றை தவிர நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்ற ஐந்து உப பிராணன்கள் இருக்கின்றன. விக்கல், வாந்தி எடுக்கச் செய்தல், கண்களை மூடி திறத்தல், பசியை உண்டாக்குதல், கொட்டாவி விடுதல், உடலை வளர்த்தல் போன்ற காரியங்களை செய்வதற்கு அவை துணை புரிகின்றன. இந்திரியங்களின் பால் அமைந்துள்ள செயல்முறைகளை பிராணன் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கிறது. உதாரணமாக கண்கள் பார்க்கின்றன, காதுகள் கேட்கின்றன. பார்த்தல், கேட்டல் ஆகிய செய்கைகளை செய்ய உதவியாக இருக்கும் வெறும் கருவிகள்தான் கண்களும் காதுகளும். உண்மையில் பார்த்தால் கேள்வி கேட்டல் ஆகிய செயல்முறையானது மனம் புத்தியில் அடங்கியது. கண்கள் மூலம் பார்க்கப்படுகிறது, காதுகள் மூலம் கேட்கப்படுகிறது. எனவே கேட்க வைப்பது, பார்க்க வைப்பது மனமும் புத்தியுமே ஆகும். மனம் புத்தி வேலை செய்யாத இடத்தில் கண்களால் பார்க்க முடியாது, காதுகளால் கேட்க முடியாது. எனவேதான் சில சமயங்களில் நமது மனமும் புத்தியும் எதை பற்றியோ எண்ணிக்கொண்டிருக்கையில் கண் முன்னர் நடந்து சென்ற நபரை கூட கவனியாது, அருகில் உரக்க பேசியது நபரது சப்தத்தையும் கேட்காது நாம் அமர்ந்திருக்கின்றோம். பிறகு அந்த நபர் வந்து நம்மிடம் தகவல் தெரிவிக்கையில், அப்படியா, என் முன்னால் நீ சென்றாயா, அப்பொழுது என் மனம் எங்கோ இருந்தது என்று பதில் கூறுகிறோம். எனவே சுருக்கமாக கூறின் ஐந்து பிராணன்கள், பத்து இந்திரியங்கள், மனம், புத்தி ஆகியவை அடங்கியது சூட்சும சரீரம். பஞ்சீகரணம் ஆவதற்கு முன் தன்மாத்திரைகளாகிய பஞ்சபூதங்களால் ஆனது அது. இதன் மூலம் நாம் சுக துக்கங்களை அனுபவிக்கின்றோம். ஸ்தூல சரீரம் போகாயதனமாக விளங்குகின்றது. சூட்சும சரீரம் போக சாதனமாக விளங்குகின்றது. தொடரும். ஓம்.